Kanda Sashti விரதம் இருந்துட்டு இருக்கவங்களுக்கு சூப்பரான ஒரு கிவ்அவே அனௌன்ஸ் பண்றேன். ஆறு நாள் தொடர்ந்து கந்த சஷ்டி விரதம் இருந்துட்டு இருக்கவங்க நாளைக்கு சூரசம்ஹாரம் அன்னைக்கு எப்படி விரதம் இருந்துட்டு இருக்கீங்களோ அதே மாதிரியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தப்படுத்திக்கிட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் எல்லாமே சூரசம்ஹாரம்க்கு முன்னாடி கூட செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கிறவங்க ஆறு மணில இருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் இருந்துக்கோங்க. எப்படி இருக்கணும் அப்படின்னு டீடைல்டு வீடியோ யூடியூப்ல போஸ்ட் பண்ணிருக்கேன். லிங்க் டேக் பண்றேன், இன்ஸ்டால ஸ்டோரியில வைக்கிறேன். ஆறு நாள் விரதம் இருக்கிறவங்க திருக்கல்யாணம் அன்னைக்கு தான் விரதத்தை முடிக்கணும். இப்போ கிவ் அவே என்னன்னு பாத்துடலாமா? ப்ராடக்ட் என்ன அப்படின்னா வீடியோல காமிச்சிட்டு இருக்க இந்த குளியல் பொடி தான். மஞ்சளோட சேர்த்து இருபத்தி ரெண்டு மூலிகைகள் சேர்த்துருக்காங்க. இதோட சேர்த்து கண்ணாடி வளையலும் மதுரைக்கு ஸ்பெஷலான தாழம்பூ குங்குமமும் இந்த மூணு பொருளும் ரெண்டு பேரை சூஸ் பண்ணி கிவ் அவே கொடுக்க போறோம். சஷ்டி விரதம் இருக்கிறவங்க மட்டும் கலந்துக்கோங்க. இந்த கிவ் அவே கொடுக்குறவங்க மிதுன் யாதவ்ங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ் தான். கிவ் அவே ரூல்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா என்னோட பேஜும் மிதுன் யாதவ்ங்கிறவங்களோட பேஜும் நீங்க ஃபாலோ பண்ணிருக்கணும். கமெண்ட்ல முருகா சரணம்னு கமெண்ட் பண்ணுங்க. சஷ்டி விரதம் இருந்துட்டு இருக்கவங்க மட்டும் கலந்துக்கோங்க. வின்னர்ஸ் யாருன்றதை திருக்கல்யாணம் அன்னைக்கு ஈவினிங் ஏழு மணிக்கு அனௌன்ஸ் பண்ணுவேன். இந்த வீடியோவை சஷ்டி விரதம் இருக்கு உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.